அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Erode parliament. Erode parliament பார்த்தா 2009ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்கள் பிரச்சனை நிலவிய போது திமுகவானது இலவச தொலைக்காட்சி போன்ற திட்டங்களின் மூலமும் காங்கிரஸ் கூட்டணியின் மூலம் 28 தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் ஈரோட்டை இழந்தது. மேற்கு மண்டலம் எப்போதும் அதிமுகவுக்கு சாதகமாகவே இருந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடைபெற்ற 3 தேர்தல்களில் 2ஐ அதிமுக வென்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்தவரையில் ஈரோடு கிழக்கு, மேற்கு, மொடக்குறிச்சி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளாகும். காங்கேயம் ஆகிய தொகுதிகள் ஈரோடு பார்லிமெண்டில் வந்தாலும் திருப்பூர் மாவட்டத்தில் வருகின்றன. குமாரபாளையம் தொகுதியானது நாமக்கல் மாவட்டத்தில் வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் ஈரோடு மக்களவைத் தொகுதியில் 3 சட்டமன்ற தொகுதிகள் ஈரோடு மாவட்டத்திலும், 2 சட்டமன்ற தொகுதிகள் திருப்பூர் மாவட்டத்திலும், 1 சட்டமன்ற தொகுதி நாமக்கல் மாவட்டத்திலும் வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்டத்தில் 8 சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. இதிலிருந்து 6 எடுத்து ஈரோடு பார்லிமெண்ட் உருவாக்கி இருக்கலாம் மக்களவை தொகுதி. ஆனால் ஈரோட்டிலிருந்து 3, நாமக்கல்லிருந்து 1, திருப்பூரிலிருந்து 2 எடுத்திருக்கிறார்கள். தொகுதி வரையறை சரியில்லாத நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒன்றாக ஈரோடும் வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை ஈரோடு மேற்கு, கிழக்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், ஆகியோர், பவானி சாகர் ஆகிய 8 சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன. இந்த 8இல் 6ஐ எடுத்திருந்தால் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியானது ஈரோடு மாவட்டத்திற்குள்ளே இருந்திருக்கும். தேவையில்லாமல் நாமக்கல் மற்றும் திருப்பூர் வரை போயிருக்கிறார்கள். மண்டலம் பெரும்பாலும் அதிமுக கோட்டையாகவே இருந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலிலும் கிட்டத்தட்ட முடிவுகள் அதே மாதிரி தான் தெரிவிக்கின்றன. கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக தமிழகம் முழுவதும் தோற்றாலும் மேற்கு மண்டலத்தில் அதிக தொகுதிகளை வெற்றி பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் 2009ஆம் ஆண்டு திமுக 28 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாலும் அதிமுக கூட்டணி வென்ற 12 தொகுதிகளில் பெரும்பாலானவை மேற்கு மண்டலத்திலிருந்து கிடைத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்களவை தொகுதியை பொறுத்தவரை ஈரோட்டிலே உள்ள ஈரோடு மேற்கு, கிழக்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய 6 தொகுதிகளையும் சேர்த்து ஈரோடு மக்களவை தொகுதியாக அறிவித்திருந்தால் இந்த 6 தொகுதிகளும் ஈரோடு மாவட்டத்திற்குள்ளேயே இருந்திருக்கும். தொகுதி வரையறையும் சரியாக இருந்திருக்கும். ஆனால் தொகுதி வரையறை இங்கு சரிவர செய்யப்படவில்லை. வருங்காலத்தில் தொகுதி வரையறை செய்யும் போது திருத்தப்பட வேண்டிய தொகுதிகளில் ஈரோடு மக்களவை தொகுதியும் ஒன்று.
தொகுதிக்கு குமுதம் கருத்து கணிப்பில் அதிமுகவானது சுமார் 34% வாக்குகளை பெற்றிருக்கிறது, முதலிடத்தில் பிடித்திருக்கிறது. கூட்டணி இல்லாமல் அதிமுக தனித்தே அதிக வாக்கு சதவீதத்தை பெற்று முதலிடத்தில் பிடித்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இடத்தை திமுக பிடித்திருக்கிறது. திமுக 27.92, அதாவது சுமார் 28% வாக்குகளை திமுக கூட்டணி பிடித்திருக்கிறது. திமுக கூட்டணி உறுதியாகாததால் அவர்கள் அதிமுகவில் தனித்தனியாகவே அதிமுகவில் தேமுதிகவின் வாக்குபலம், அதிமுகவின் வாக்குபலம், பாமகவின் வாக்குபலம் தனித்தனியாகவே குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணி உறுதியானதால் மொத்த கூட்டணியின் வாக்குபலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியும் அதிமுக தனியாக ஈரோடு மண்டலத்தில் முன்னிலை வகித்து தாங்கள் மேற்கு மண்டலத்தில் தாங்கள் பெரிய சக்தி என்பதை நிரூபித்திருக்கிறது. 39க்கு 0 வாய்ப்பில்லை என்பதை மேற்கு மாவட்ட தொகுதி கருத்து கணிப்பு முடிவுகள் தெளிவாக்குகின்றன. கமல்ஹாசனும் திமுக கூட்டணியில் இணைந்து விட்டதால் அவருடைய வாக்கு வங்கி தனியாக கேட்கப்படவில்லை. கமல்ஹாசன் இணையாக மேல் இருந்திருந்தால் அவருடைய வாக்கு வங்கியும் தனியாக கேட்கப்பட்டிருக்கும். அவருக்கும் அது அதிக சீட்டுகளை பெறுவதற்கு வசதியாக இருந்திருக்கலாம். கமல் அப்படி நிற்காததால் தற்போது ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அடுத்ததாக பிஜேபி 7.33% வாக்குகளை பெற்றிருக்கிறது. பிஜேபி நான்காம் இடத்தில் தான் இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் நாம் தமிழர் 9.5% வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. பாமக 6.3% வாக்குகளுடன் ஐந்தாம் இடத்தை பிடிக்கிறது. அமமுக 1.01 இடத்துடன் ஏழாம் இடத்தை பிடிக்கிறது. ஆறாவது இடத்தை 3.82% தேமுதிக பிடிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நோட்டா 10% வாக்குகளை பெற்று இருக்கிறது. அப்படி பார்த்தால் முதலிடத்தை அதிமுக தனியாக 34.33% வாக்குகளுடன் பிடிக்கிறது. திமுக கூட்டணி சுமார் 28% வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. மூன்றாம் இடத்தை நோட்டோ 10% வாக்குகளுடன் பிடிக்கிறது. நான்காம் இடத்தை நாம் தமிழர் 9.5% வாக்குகளுடன் பிடிக்கிறது. ஐந்தாவது இடத்தை பிஜேபி 7.33% வாக்குகளுடன் பிடிக்கிறது. இடத்தை பாமக 6.08% இடங்களுடன் பிடிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பார்த்தால் ஈரோடு மக்களவைத் தொகுதியை அதிமுக தனித்து நின்றாலே 6% வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக, பாமக, தேமுக கூட்டணி கிட்டத்தட்ட இறுதியாகியுள்ளது. அப்படி பார்த்தால் சேர்ந்து நின்றால் சுமார் 19% வாக்குகள் வித்தியாசத்தில் ஈரோடு மாவட்டத்தில் அதிமுக வெற்றி பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் 39-0வுக்கு இந்த முறை வாய்ப்பு இல்லை என்பதை இந்த தேர்தல் காட்டுகிறது, இந்த ஈரோடு தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது என்பதோடு மேற்கு மண்டலத்தில் அதிமுக தனித்து போட்டியிட்டாலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதையும் காட்டுகிறது.
இங்கே நாம் தமிழர், பாஜக, அமமுக மற்றும் நோட்டா சேர்ந்து 27% வாக்குகளை பிரிக்குகிறார்கள். ஆளுங்கட்சிக்கான 27% வாக்குகள் பிரிந்தாலும் அதிமுகவானது முன்னணியில் இருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் 27% வாக்குகள் பிரிந்தாலும் அதிமுகவானது முன்னணியில் வகிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேமுதிக மற்றும் பாமக தனியாக நின்று சுமார் 8% வாக்குகளை பிரித்தாலும் கூட அதிமுகவே இங்கே வெற்றி பெறும். எல்லா கட்சிகளும் தனித்தனியாக கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி இல்லாமல் தனித்து நின்றாலே ஈரோடு தொகுதியை பிடிக்கும் நிலையே இங்கே காணப்படுகிறது. திமுக கடந்த சில தேர்தல்களில் இங்கே வெற்றி பெற்றிருந்தாலும் அவர்கள் அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்றிருந்தார்கள். கடந்த முறை திமுக கூட்டணியில் பாஜக அதிமுக அரசுக்கு எதிரான எதிர்ப்பலையில் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2014ஆம் ஆண்டு இங்கே அதிமுக தனியாக போட்டியிட்ட போது வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பிஜேபி மதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட கணேசமூர்த்தி அவர்கள் இரண்டாம் இடத்திற்கு வந்தார். திமுக மூன்றாவது இடத்திற்கு போனது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதிலிருந்து இங்கே திமுகவை விட அதிமுகவின் செல்வாக்கு ஓங்கி நிற்பது நமக்கு தெரிகிறது. ஆட்சி மோசம் என்று சுமார் 51% கருத்து கணிப்பில், குமுதம் கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்சி நன்றாக உள்ளது என்று சுமார் 36% பேர் குமுதம் கருத்து கணிப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த 36% வாக்குகளும் திமுகவுக்கு கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணியானது 28% வாக்குகளையே பெற்றுள்ளது. நன்றாக உள்ளது என்று கருத்து தெரிவித்தவர்களில் வாக்குகளில் சுமார் 7% கூட திமுக கூட்டணிக்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுக ஆட்சி சுமாராக உள்ளது என்று சுமார் 16% குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு மாவட்டத்தில் மின் கட்டண உயர்வினால் தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுவும் ஒருவேளை திமுகவிற்கு எதிராக அதிக வாக்குகள் பதிவானதற்கு காரணம் இருக்கலாம். ஈரோடு தொகுதியை அதிமுக கூட்டணியில் அதிமுகவை போட்டியிடும் என்று நம்பப்படுகிறது. அப்படி பார்த்தால் அதிமுகவுக்கு வெற்றி உறுதியான தொகுதிகளில் ஒன்றாக ஈரோடு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு மண்டலம் தன்னுடைய கோட்டை என்பதை மீண்டும் ஒரு முறை அதிமுக ஈரோடு தேர்தலின் வெற்றியின் மூலம் நிரூபிக்க வாய்ப்பு உள்ளது.